பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் முதன்மையான கோயில் என்ற சிறப்பு பெயருடன் விளங்குவது ஸ்ரீரங்கம். மூலவர் ஸ்ரீ ரங்கநாதர், பெருமாள் நம்பெருமாள் புஜங்க சயனம், தெற்கே திருமுக மண்டலம். உற்சவர் நம்பெருமாள் என்ற சிறப்பு பெயருடன் நின்ற திருக்கோலம். தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி. தீர்த்தங்கள் சந்திர புஷ்கரணி, காவேரி, கொள்ளிடம், வேதசிருங்கம். ஸ்தல விருட்சம் புன்னை. விமானம் பிரணவாக்கிருதி. தானாகவே உண்டான ஸ்தலங்களாக கருதப்பட்டு 8 ஸ்வயம் பக்த கஷேத்திரங்களிலே இந்த கஷேத்திரம் பிரதானமானது. மற்றவை ஸ்ரீமூஷ்ணம், திருவேங்கடம், சாலகிராமம், நைமிசாரண்யம், தோத்தாத்ரி, புஷ்கரம் மற்றும் பத்ரிநாத் ஆகும். கம்பராமாயண அரங்கேற்றத்தின் போது சிறக்கம்பம் செய்து ஆமோதித்த மேட்டு அழகிய சிங்கர் என்னும் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி இங்கு கோயில் கொண்டுள்ளார். இந்த இடம் தாயார் சன்னதி நுழைவாசலில் உள்ளது. வேறெங்கும் காணப்படாத ஸ்ரீ தன்வந்திரி பகவானின் தனி சன்னதி இங்குள்ளது. இது பரமபத வாசலுக்கு வடக்கிலும் சந்திர புஷ்கரணிக்கு மேற்கிலும் உள்ளது. மற்றும் ஸ்ரீராமர், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் நின்ற திருக்கோலத்தில் 20 அடி உயரம் உள்ள மூலஸ்தான கருடன், ஸ்ரீ உடையவர், தனித்தனியாக அனைத்து ஆழ்வார்கள், ஸ்ரீ தேசிகன் இவர்களுடைய சன்னதிகளும் சேவிக்க வேண்டியவை. கருடாழ்வார் சன்னதி இரு பக்கங்களிலும் வேறெங்கும் காணப்படாத சுக்ரீவன், அங்கதன் சன்னதிகளும் இருக்கின்றன. மூலவர் ரங்கநாதர் கர்ப்ப கிரகத்தின் மேல் தங்க விமானத்தில் தென்பக்கம் பரவாசுதேவர் தங்க விக்கிரகம் உள்ளது. ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்துவிட்டு வெளியே வரும்பொழுது தங்க விமானத்தையும் பரவாசுதேவரையும் சேவிக்கும் வழக்கம் உள்ளது. பெரியாழ்வார், குலசேகராழ்வார், திருமிழிசை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், ஆண்டாள் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம்.
பண்டனான் மறையும் வேள்வியும் கேள்விப்பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொழியனலும் பெருகிய புறனொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்னயம்பெருமான் அரங்கமாநகரமர்ந்தானே.
திருக்கோழி மூலவர் அழகிய மணவாள பெருமாள் நின்ற திருக்கோலம், பிரயோக சக்கரம், வடக்கே திருமுக மண்டலம். தாயார் பெருமாள் பக்கத்திலேயே கமலவல்லி நாச்சியார், உறையூர் வள்ளி வீற்றிருந்த திருக்கோலம், வடக்கே திருமுக மண்டலம், திருமணத்தருண திருத்தலம். தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, குடமுருட்டி. விமானம் கல்யாண விமானம். சோழ மன்னனின் திருமகளான கமலவல்லி நாச்சியார் ஸ்ரீ ரங்கநாதன் மீது காதல் கொண்டு விரதம் இருக்க அழகிய மணவாளன் இங்கு வந்து திருமணம் புரிந்து கொண்டதாக ஸ்தல புராணம். திருப்பாணாழ்வாரின் அவதார ஸ்தலமாகிய இங்கு அவருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்கிறது. வருடந்தோறும் பங்குனி உத்தரத்திற்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ ரங்கநாதர் உற்சவர் எழுந்தருளி கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. ஸ்ரீ வெக்காளியம்மன் என்ற பெயரில் மாரியம்மன் கோயில் ஒன்று இவ்வூரில் உள்ளது. திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற ஸ்தலம்.
கோழியம் கூடலும் கோயில் கொண்ட கோவலரையப்பர் குன்ன மன்னா பாழியந்தோளுமோர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறியோம். வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாகடல் போன்னுளர் கையில் வெய்யா ஆழி கொன்னேந்தி ஓர் சங்கு பத்தி அச்சோ ஒருவர் அழகியவா.
திருக்கரம்பனூர். மூலவர் புருஷோத்தமன் புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பூர்வாதேவி பூர்ணவல்லி. தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். ஸ்தல விருட்சம் கதலி விருட்சம். விமானம். தன்னை போல் பிரம்மதேவருக்கும் தலைகள் உள்ளதை சகியாமல் சிவன் பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்தபடியால் பிரம்மஹத்தி தோஷம் வந்து சிவபெருமான் கையில் கபாலம் ஒட்டிக்கொண்டது. சிவன் கையில் ஒட்டிக்கொண்ட கபாலத்தில் மகாலட்சுமியை கொண்டு பிக்ஷையிடச் செய்து சாபம் தீர்த்து கொண்டதாக ஸ்தல வரலாறு. சிவன், பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி மற்ற தெய்வங்களுக்கும் பல சன்னதிகள் இங்கே உள்ளன. இந்த கஷேத்திரத்தில் சிவபெருமான் பிட்சாடன மூர்த்தியாக தம் குடும்பத்தோடு இருக்கிறார். ஆகவே இந்த ஸ்தலத்திற்கு பிக்ஷாண்டர் கோயில் என்ற பெயரும் வழங்கி வருகிறது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்து பெற்ற ஸ்தலம்.
எம்பிரானந்த என்னுடச் சுற்றம் எனக்கரசென்னுடவானாள் அன்பினால் அரக்கர் வெறுக்குள நெருக்கி அவருயர் செகுத்தயம் மன்னல் வம்புலாம் சோலமாமதள் தஞ்சமாமணி கோயில வணங்கி நம்பிகாளுய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.